Hello viewers, welcome to our channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு 6 மாதம் முன்னாடி என்ஏசியில் வந்து ஒரு செயின் வாங்கியிருந்தேன். அந்த செயின் பார்த்திங்கன்னா நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு பாப்பாவுக்கு போட்டு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு எடுக்கும்போது கட் ஆயிடுச்சு. ஸோ இது எதனால ஆச்சு, நம்ம எப்படி வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்றதையும் இதுக்கு என்ன சொல்யூஷன்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சிட்டு போட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன். அதோட டீட்டெயிலான வீடியோவும் இருக்குது, லிங்க்கில் தரேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேறு வழியே இல்லாமல் தான் இதை வாங்கியிருந்தோம், கலெக்ஷன்ஸுமே ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னு. இது என்ன ஆச்சுன்னா, இப்போ முந்தா நேற்று வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து இருந்தது எங்களுக்கு. அதுக்கு வந்து பாப்பாவுக்கு போடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த செயினை எடுத்து அவளுக்கு போட்டுட்டு, சரி அடுத்த நாள் ஃபங்க்ஷனேன்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். பார்த்துட்டு சரி நல்லா இருக்கேன், நாளைக்கு போட்டுக்கலான்னு கழட்டி எடுக்கும்போது ரொம்ப ரஃப்பாக கூட இல்லை, நார்மலாக தான் அந்த ஹூக்கை விளக்கி இப்படி எடுக்கிறேன், உடனே தனித்தனியாக ரெண்டும் அப்படியே கட்டாகி வந்துருச்சு. ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. வாங்கி கரெக்டாக 6 மாதம்தான் ஆகுது, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. இப்போ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 6 கிராமுக்கு எங்களுக்கு அவங்க எதுவுமே சரியாகவே காமிக்கவும் இல்லை, கலெக்ஷன்ஸும் எதுவுமே இல்லை. வேறு வழியே இல்லாமல் அந்த சேல்ஸ் பர்சன் இது கேஸ்டிங் மாடல் நல்லா லைஃப் வரும்னு சொன்னதுனால தான் நாங்கள் இதை வாங்கினோம். பட் அப்போவே எங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருந்தது, 6 கிராமுக்கு செயின்னா வந்து எப்படி இருக்குமோ என்னமோ அப்படின்னு. பட் அவங்க தான் கன்வின்ஸ் பண்ணி இதை வாங்க வச்சாங்க. இதில் எங்கள் மிஸ்டேக்கும் இருக்குது. ஏன்னா 6 கிராம்லலாம் வாங்கும்போது எந்த அளவு லைஃப் வரும்ன்றதை நம்மளும் பார்க்கணும். அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை நம்பக்கூடாது. அதே மாதிரி என்ஏசியில் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்டேஜ் GRTயை விடவே ஹையாக இருக்குது. எல்லாமே ஆன்டிக் ஜுவல்லரிக்கான வேஸ்டேஜ் மாதிரி 20%க்கு மேலே தான் இருக்குது. வேறு வழியே இல்லை நமக்கு. அதே மாதிரி டேகையும் அவங்க எடுத்துடுறாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம சேல்ஸ் பர்சனை கேட்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு எவ்வளோன்னா அவங்க ஒன்றே சிஸ்டமை பார்த்து சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ கண்டினியூஸாக நம்ம கேட்கறதுக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அதே நேரம் நம்ம சிட்டு மூலியமாக போகிறோம் அப்படின்னா ரொம்ப வந்து அவங்க கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. இது என்னன்றது புரியல. நமக்கு திருப்பி இன்னொரு சிட்டு போடுறதுக்கு தான் அவங்க பார்த்தாங்க அன்றைக்கி கூட. அதுதான் அப்புறமா வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த செயினை திரும்பி கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தாலும் அவங்க சர்வீஸ் தான் பண்ணி தருவாங்களே தவிர இதை மாற்றிப்பாங்களான்றது சந்தேகம்தான். சர்வீஸ் பண்ணால் திரும்பியும் கட் ஆகாதுன்னு நமக்கு கேரண்டி இல்லை. வேறு இடத்துல கட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம அன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு ஒருவேளை இதை போட்டுட்டு போயிட்டு குழந்த அவளுக்கு சொல்லவும் தெரியாது. இப்போ அது கட்டாயி விழுந்திருந்ததுன்னா நமக்கு இந்த 6 கிராம் யார் தருவா? இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி 6 கிராம்னா 50,000 ரூபாய்க்கு மேலே வருது. எவ்வளோ பெரிய லாஸ் ஆகிருக்கும். NAC மாதிரி ஷாப்ஸ்லாம் வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் செல் பண்ண வேண்டியது அவங்களோட கடமை. என்ன தான் வந்து அவங்க விளம்பரம்லாம் கொடுத்து நாங்கள் வந்து இந்த பெனிஃபிட் தரோம், சிட்டில் அது தரோம் இது தரோம்னு சொன்னாலும் ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட்டு தாங்க. இப்போ இந்த செயினை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம திருப்பியும் வாங்கினா நம்ம GST wastage எல்லாமே கொடுக்குற மாதிரி தானே வரும். ஸோ என்ன பண்ணுறதுங்கிறதே எங்களுக்கும் புரியல. ஷாப்புக்கு ஃபோன் பண்ணி தான் கேட்கணும், அவங்க என்ன சொல்யூஷன் சொல்ல போகிறாங்கங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன்.
ஸோ நம்ம இந்த வீடியோலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நமக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்தால் மட்டும் அங்கே சீட்டு போடுங்க. அதே நேரம் வந்து ரெஸ்பான்ஸு, கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் நல்லா இருக்காங்கிறதையும் பார்த்துக்கோங்க. கம்மியான வெயிட்டில் செயினோ பேங்கிலோ தயவு செஞ்சு வாங்காதீங்க, அது லைஃப் வரவே வராது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எனக்கு GRTயில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. ஆனால் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் அவங்க அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. பட் இங்கே என்ன பண்ண போகிறாங்கன்றது எனக்கு தெரியல. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள் சும்மா போட்டுட்டு திரும்பி வாங்குறதுலாம் நமக்கு ரொம்பவே லாஸ் தான். இப்போவே பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஈவன் நம்ம GST மட்டும் கொடுக்கறதுனாலே அதுக்குமே வந்து ரொம்ப ஒரு 2000த்துக்கு மேலே வருது. அப்படி இருக்கும்போது நம்ம வேஸ்டேஜோடு அவங்க கேட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக எடுத்து மேக்ஸிமம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து பிராண்டடான கடை அந்த மாதிரி பார்க்காம நமக்கு கலெக்ஷன்ஸு அண்டு வந்து கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்ம வாங்கணும் அப்படின்றது தான் இதுலேருந்து நான் தெரிஞ்சிட்டது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.